Thanjai மன்னர் சரபோஜி அரசு கல்லூரி மைதானத்தில் நடைபெறும் அரசு விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆயிரத்து நூற்று தொன்னூற்று நான்கு கோடியிலான புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்துள்ளார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
முன்னூற்று இருபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டாயிரத்து நானூற்று அறுபத்தி ஓரு முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாட்டின் நெற்கள
இங்க வர்றதுக்கு மூன்று நாட்களுக்கு முன்னால மேட்டூர் அணையை குறித்த தேதியில திறந்து வச்சுட்டு நேற்று மாமன்னன் கரிகாலன் கட்டிய கல்லணையிலையும் திறந்து இருக்கிறேன். இப்படி மேட்டூர் அணையும் கல்லணையும் குறித்த நேரத்தில் நேரில் வந்து திறந்து வைக்கிற முதலமைச்சர் நான் தான் முதல் முதலமைச்சராக பெருமைப்படுகிறேன். இதை இங்க இருக்கக்கூடிய உழவர்கள் எல்லாம் அந்த பெருமக்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு சொன்னாங்க. இப்போ அவங்க மகிழ்ச்சியை இன்னும் அதிகரிக்க முதல்ல முக்கியமான அறிவிப்பை இங்கே வெளியிட விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் டெல்டா மாவட்டங்களுக்கு குறுவை சாகு குறுவை தொகுப்பு திட்டம் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடியே எண்பத்தி நாலு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் செயல்படுத்தப்பட்டு வருது. அதுபோலவே இந்த ஆண்டும் டெல்டா மாவட்டங்களுக்காக சிறப்பு தொகுப்பு திட்டத்துக்கு எண்பத்தி ரெண்டு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே முதல் முறையா டெல்டா அல்லாத மற்ற மாவட்டங்கள்ல நெற்பயிர் சாகுபடி செய்கிற விவசாயிகளும் பயன்பெறக்கூடிய வகையில நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியே பதினேழு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் கார், குறுவை, சொர்ணவாரி பருவத்துக்கான சிறப்பு தொகுப்பு திட்டத்தையும் உழவர் பெருமக்களின் நலனுக்காக துவக்கி வைக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்த அறிவிப்பால் தஞ்சாவூர் மாவட்டத்தில் மட்டும் சுமார் ஐம்பத்தி ஆறாயிரம் விவசாயிகளுக்கு குறுவை சிறப்பு தொகுப்பு வழங்கப்படுது. அதுபோல தமிழ்நாட்டில் முப்பத்தாறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சுமார் எட்டு லட்சம் விவசாயிகளுக்கு இந்த சிறப்பு தொகுப்பு திட்டம் வழங்கப்படும். இந்த எழுச்சிமிகு விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் மாண்புமிகு அமைச்சர் கோவி செழியன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உயர்கல்வித்துறை அமைச்சரா அவர் பொறுப்பேற்ற பிறகு அவரால் நடத்தப்படக்கூடிய ஃபர்ஸ்ட் மாவட்ட நிகழ்ச்சி இது. ஃபர்ஸ்டா இருந்தாலும் இது பெஸ்டா ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். நம்ம கோவி செழியன் அவர்களை பற்றி நான் சொல்லணும்னா, சட்டக்கல்லூரி மாணவரா கழக மேடைகள்ல தன்னுடைய பயணத்தை தொடங்கி தன்னுடைய உழைப்பால, கொள்கை பற்றால, தொண்டாற்றுதலால உழைத்து இன்றைக்கு அமைச்சராக உயர்ந்து நிற்கிறார். அவர் இன்னும் சிறப்படைய என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அதேபோல் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் அவர்கள், ஐஏஎஸ் அவர்கள், அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். கஷ்டப்பட்டு படிச்சு முன்னேறி இன்றைக்கு சிறப்பாக செயல்படக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள் ஒருவரா தன்னுடைய பேருக்கு பின்னாடி தன்னுடைய பேருக்கு பின்னாடி அம்மாவோட பேரை சேர்த்து அவரையும் பெருமைப்படுத்துவராக இருக்கிறார். மாவட்ட ஆட்சியருக்கும் அவருக்கு துணை நிற்கக்கூடிய மாவட்ட அரசு அலுவலர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நேற்று தஞ்சையில பழைய பேருந்து நிலையத்தின் அருகில நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய சிலையை திறந்து வச்சோம். ஏன்னா தஞ்சையும் தலைவர் கலைஞரையும் பிரிச்சு பார்க்க முடியாது. ஒருங்கிணைந்த தஞ்சையின் மண்ணின் மைந்தன் அவர், காவேரி வளர்த்த தமிழின தலைவர் அவர், மாமன்னர் ராசராசனுக்கு சிலை அமைத்தவர் அவர், பெரிய கோயிலின் ஆயிரம் ஆண்டு விழாவை நடத்தியவர் அவர், பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தது முதல் இறுதியில காவேரி மருத்துவமனையில உயிர் பிரிகிற வரையில காவேரி பிரச்சனையை தமிழ்நாட்டின் உரிமைக்காக குரல் கொடுத்த வேண்டியவர், குரல் கொடுத்து போராடியவர்.
பிரதமர் வி பி சிங் அவர்கள் மூலம் காவேரி நடுவர் மன்றம் அமைத்தவர், காவேரி ஆணையம் அமைக்க காரணமானவர், இடைக்கால தீர்ப்பை பெற்றவர், இறுதி தீர்ப்பையும் பெற்றவர். பெருமையோடு சொல்றேன், காவேரியின் தமிழ்நாட்டின் உரிமையை நிலைநாட்டியது தலைவர் கலைஞர் அவர்களுடைய திராவிட முன்னேற்ற கழகம்தான். அந்த வரிசையில் தான் தலைவர் கலைஞருடைய தலைமை தொண்டனாக நானும் டெல்டாக்காரன் என்ற உணர்வோடு இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில முன்னூற்றி இருபத்தி ஐந்து கோடியே தொண்ணூத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தோரு முடிவுற்ற பணிகளை திறந்து வச்சு முன்னூற்றி ஒன்பது கோடி நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறேன். அது மட்டுமல்ல, ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூணு பேருக்கு ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை இந்த விழாவில வழங்க இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலான திட்டங்கள், உதவிகள் இந்த விழாவின் மூலமாக நடைபெறவிருக்கிறது. இந்த நேரத்தில் காவேரியில் செழிக்கும் தஞ்சை மாவட்டத்திற்கு நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்கள்ல சில முக்கியமானவற்றை மட்டும் நான் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். ஒரத்தநாடு வட்டம் பஞ்சநதி கோட்டை கிராமத்தில் நாள் ஒன்றுக்கு ஐயாயிரம் மூட்டை நெல் கொள்முதல் செய்கிற அதி திறன் கொண்ட மெகா நேரடி கொள்முதல் நிலையத்தை அறிவிச்சோம். இப்போ அது செயல்பாட்டில் இருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறிவிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எழுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மினி டைடில் பார்க்க தஞ்சாவூர்ல திறந்தாச்சு. பேராவூரணி வட்டத்துல எம்எஸ்எம்இ நிறுவனங்களுக்காக ஏழு கோடி ரூபாய் ஏழு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கும்பகோணம் சீர்காழி சாலை பணிகளும் தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு முடிஞ்சிருக்கு. இதோட தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கக்கூடிய பழைய பணிகளை பற்றி நான் சொல்லணும்னா, நீங்க பாடுபட்டு விளைவிக்கிற ஒரு நெல்மணி கூட வீணாக கூடாதுன்னு ஒரத்தநாடு வட்டம் நடுவூர்ல நூற்றி எழுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஐம்பத்தி நான்கு ஏக்கர் பரப்பளவில் ஒரு லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட புதிய சேமிப்பு கிடங்கு அமையவிருக்கு. பூதலூர் வட்டம் செங்கிப்பட்டி பாளையப்பட்டி தெற்கு கிராமத்தில் மனோரா கிராமத்தில் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பன்னாட்டு கடற்பசு பாதுகாப்பு மையம் அமைக்கப்படவிருக்கு. ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதி நவீன பால் பதப்படுத்தும் நிலையம் அமைக்கப்படவிருக்கு. திருவழி திருவையாறு புறவழிச்சாலை பணிகள் முழுமையாக முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு தயார் நிலையில் இருக்கு. பட்டுக்கோட்டை வட்டம், ஏரிப்புறை கீழத்தோட்டம் மீனவ கிராமங்களுக்கு முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் மீன் இறங்கு தளம் தடுப்புச் சுவர் அமைக்கும் பணியை தொடங்க இருக்கிறோம். பட்டுக்கோட்டையில புதிய பேருந்து நிலையம் இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு விரைவில் பயன்பாட்டுக்கு வரவிருக்கு. பட்டுக்கோட்டை பேராவூரணி பகுதிகளில் அதிகம் வாழக்கூடிய சீர்மரபினர் குடும்பங்களுக்கு அவர்களெல்லாம் கண்டறிஞ்சு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகிற நோக்கத்தோடு சீர்மரபினர் வாரியத்தில் உறுப்பினராக சேர்க்கப்பட்டு அதன் மூலம் பதினோராயிரம் குடும்பங்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கு. இப்படி தஞ்சை மண்ணில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நம்ம திராவிட மாடல் அரசோட திட்டங்கள் போய் சேருகிற தெம்போடுதான் இவ்வளவு வேகமாக நாங்கள் இந்த திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் முதலமைச்சரான பிறகு டிசம்பர் மாதம் தஞ்சை பகுதிக்கு நான் வந்தப்போ சரஸ்வதி மகால பார்வையிட்டு விட்டு தான் வந்தேன், ஆய்வு செஞ்சேன். அதன் பிறகு வரலாற்று சிறப்பு வாய்ந்த சரஸ்வதி மகால் நூலகத்தை பார்வையிட்டு அது குறித்து ஆய்வு செஞ்சு அதில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களின் ஊதியத்துக்காக தமிழ்நாடு அரசு ஆண்டுதோறும் எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மானியம் வழங்க ஆரம்பிச்சோம். இந்த நிலையிலே தான் நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாம அவர்களிடம் சரஸ்வதி மகாலுக்கு தேவைகள் என்ன அதை போய் பார்க்க சொல்லி இருந்தேன். அவரும் பார்த்துவிட்டு சில பரிந்துரைகளை என்னிடத்தில் வந்து கொடுத்தார். நேற்று மாவட்ட ஆட்சியரிடத்திலும் என்னென்ன தேவைகள் என்று இருக்குன்னு கேட்டேன். அவரும் சில கருத்துக்களை எடுத்து சொன்னார். அதோட அடிப்படையில் ஒரு அறிவிப்பை வெளியிட விரும்புகிறேன். இனி வரும் காலங்களில் ஏற்கனவே வழங்கப்பட்டு வரும் மானியத்தோடு சேர்த்து ஊழியர்களின் ஓய்வூதியம் மற்றும் நூலக கட்டட பராமரிப்பு செலவுகளை மேற்கொள்ள கூடுதல் மானியத்தை நம்முடைய தமிழ்நாடு அரசு வழங்கும்.
இந்த நூலகத்தில் பராமரிக்கப்பட்டு வரக்கூடிய அரிய ஓலைச்சுவடிகளை பாதுகாக்க தேவையான பணியாளர்களை வெளிமுக வாயிலாக நியமிக்கவும், அந்த ஓலைச்சுவடிகள் குறித்து இன்றைய தலைமுறையினர் தெரிஞ்சிக்கிற வகையில தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் அதன் வாயிலாக கட்டணமில்லா பயிற்சிகள் வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் இந்த நூலகத்தோட பழுதடைந்த கட்டடங்களை பழமை மாறாம பாதுகாக்கிற வகையில பொதுப்பணித்துறையின் மத சார்பு மத மரபு சார்ந்த கட்டட அந்த பிரிவின் வாயிலாக பன்னெண்டு கோடி ரூபாய் ஐம்பது லட்சம் பன்னெண்டு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் அது சீரமைக்கப்படும். இந்த கூடுதல் மானியம் மற்றும் சீரமைப்பு பணிகள் சரஸ்வதி மகா நூலகத்தில் இருக்க அரிய சேமிப்புகளான கையெழுத்து பிரதிநிதிகள், ஓலைச்சுவடிகள் மற்ற நூல்கள் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்யும். இந்த அறிவிப்போடு இன்னும் மூணு அறிவிப்புகளையும் நான் வெளியிட விரும்புகிறேன். முதல் அறிவிப்பு, தென்பெரம்பூர் அருகில் வெண்ணாறு மற்றும் வெட்டாறு பிரியக்கூடிய இடத்துல நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் புதிய பாலம் அமைக்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, ஈச்சங்கோட்டை முதல் வெட்டிக்காடு வர கல்லணை கால்வாய் சாலை நாற்பது கோடி ரூபாய் செலவில் அகலப்படுத்தி மேம்படுத்தப்படும். பூதலூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய உயர்கொண்டான் நீட்டிப்பு வாய்க்கால் மற்றும் மதகுகளை பதினைந்து கோடி ரூபாய் செலவில் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். நம்ம திராவிட மாடல் அரசுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பலனளிக்கக்கூடிய வகையில ஏராளமான முத்திரை திட்டங்களை நாம் செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இதை பொத்தாம் பொதுவா நான் சொல்லல. தஞ்சை மாவட்டத்தில் மட்டும் நம்முடைய முத்திரை நம்முடைய முத்திரை பதிக்கக்கூடிய திட்டங்களாக எத்தனை பேர் பயனடைந்திருக்கிறாங்க என்பதை புள்ளி விவரத்தோடு நான் சொல்லணும்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் நாலு லட்சத்தி பதினேழாயிரம் மகளிர் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் புதுமை பெண் திட்டத்தில் முப்பத்தி நாலாயிரம் மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குகிறோம். தமிழ் புதல் திட்ட தமிழ் புதல்வன் திட்டத்தில் பதிமூணாயிரம் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குகிறோம். முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தில் அறுபத்தி ரெண்டாயிரம் மாணவ செல்வங்களை காலையில பள்ளிகள்ல சூடாகவும் சுவையாகவும் சாப்பிட வச்சு மனநிறைவு அடைந்து கொண்டிருக்கிறோம். உழவர் பெருமக்களுக்காக செயல்படுத்தப்படக்கூடிய கலைஞரின் அனைத்து கிராம வேளாண் வளர்ச்சி திட்டத்தில் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் விவசாயிகள் பயனடைகிறாங்க.
பயிர் காப்பு திட்டத்துல ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் விவசாயிகள் பயனடைகிறாங்க. ஏழாயிரம் விவசாயிகளின் இலவச மின் இணைப்பு கொடுத்திருக்கிறோம். முதல்வரின் முகவரி திட்டத்தால் எழுபத்தி ஓராயிரம் மனுக்களுக்கு தீர்வு கண்டிருக்கிறோம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் மட்டும் நாற்பதாயிரத்தி நானூத்தி எழுபது பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு முழுசா இதுவரை மொத்தம் பதினான்கு லட்சம் பதினான்கு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு. இப்படி ஒவ்வொருத்தருடைய தேவைகளை கேட்டு கேட்டு அறிந்து அவங்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றிட்டு இங்கே வந்திருக்கிறார். இந்த சாதனைகளை உங்களுடைய முகங்களை காணக்கூடிய மகிழ்ச்சி மூலமாக நான் பார்க்கிறேன். மக்களான நீங்க எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கு என்பது எனக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய வரவேற்பை இன்றைக்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்த்து பொறுத்துக்க முடியாம தான் எதிர்க்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய உட்கட்சி பிரச்சனையும் கூட்டணி பிரச்சனையும் மறைப்பதற்காக இன்றைக்கு அவர் அரசியல் அறிக்கை பண்ணிட்டு இருக்கிறார். அந்த அறிக்கையாவது ஒழுங்கா செய்திகளை படிச்சு உண்மையான நிலைமை தெரிஞ்சு வெளியிடுகிறாருன்னா அதுவும் கிடையாது. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்கள் தொகுதியில் ஸ்டாலின்னு நான் உங்களை எல்லாம் சந்திச்சப்போ பெட்டிகளை வாங்கின மனுக்கள் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்கிறார். அரசு சார்பில் பத்திரிகை செய்தி பிரஸ் ரிலீஸ் கொடுக்கிறோம். அது உடனே டிவி நியூஸ்ல வருது, சோசியல் மீடியால வருது, மறுநாள் எல்லா நியூஸ் பேப்பர்லயும் வருது. அப்பவும் செய்திகளை பார்க்க மாட்டேன், படிக்க மாட்டேன் அடம்பிடிச்சு இப்படி அறவே அறவேக்காட்டுத்தனமா அறிக்கைகளை விட்டுக் கொண்டிருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.